கிபி 1922 ஹோவர்டு கார்ட்டர் அப்படிங்கிற ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு பாரோ மன்னரோட கல்லறையை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. ஸோ அப்படி வந்து அந்த கல்லறையை திறக்கும்போது அதில் நிறைய பொருட்கள் இருக்குது. தங்கம், அதே மாதிரி பல ஆபரணங்கள் எல்லாம் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா தேன் பானை வந்து ஒன்று கிடைச்சிருக்குது. ஸோ அந்த தேன் பானையை எடுத்து அவங்க ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த ஆராய்ச்சியாளர்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தேன் பானையோட வயது அப்படின்னு கேட்டிங்கன்னா 3000லேருந்து 3300 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கிடுறாங்க. இந்த எகிப்து நாகரிகத்தில் பார்த்தீங்கன்னா அமரத்துவத்தோட சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேனை வந்து வச்சிருக்காங்க. ஸோ தேன் மட்டும் கிடையாது, இதை விட இன்னும் 2-3 பொருட்கள் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அமரத்துவம் அப்படிங்கிற வார்த்தையோட மீனிங் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறப்பே கிடையாது அப்படிங்கிறதா. அந்த பாரோ மன்னரோட கல்லறையில எடுக்கப்பட்ட தேனானது எப்படி பல வருடங்கள் கெட்டு போகாம இருந்துச்சோ அதே மாதிரிதான் அவங்களோட ஆவிக்கும் இறப்பே கிடையாது அப்படிங்கிற மீனிங்ல அந்த அமரத்துவம் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுக்கு சில சின்னங்கள்லாம் அவங்க வச்சு அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கல்லறைக்குள்ள இந்த பொருட்களை எல்லாம் வந்து உள்ள வச்சிருக்காங்க. ஸோ எகிப்து நாகரிகத்துல பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இறந்த பின்பு அவங்களோட ஆவிக்கு இறப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பியிருக்காங்க. ஸோ அதை தான் இந்த அமரத்துவம் அப்படிங்கிற வார்த்தை சொல்லுது. எகிப்து நாகரிகத்துல பார்த்தீங்கன்னா தேன் அப்படிங்கிறத நித்திய வாழ்வுன்னு சொல்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆவிகளோட நிலைத்தன்மைக்கு ஒரு உதாரணம்னு எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனாலதான் இறந்த உடல்களோட பல பொருட்களை வைக்கும்போது இந்த தேனையும் ஒரு பானையில வச்சு அந்த கல்லறையில வச்சிடுறாங்க. ஸோ இது வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த ஆவிகள் எப்பவுமே இளமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பினாங்க. இப்போ உங்களுக்கு எகிப்தியர்கள் தேனை எப்படி ஒரு அடையாள சின்னமா வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். இப்போ நம்ம எப்படி இந்த தேனானது 3000 வருடங்கள் கடந்தும் உண்ணக்கூடிய தகுதியில அது இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். தேனானது கெட்டு போகாம ரொம்ப நாள் இருக்கும் அப்படிங்கிறது பரவலாக இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உண்மையும் கூட. அது எப்படி அறிவியல் பூர்வமா அது சாத்தியமாகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ தேன் எப்படி கெட்டு போகாம இருக்குது அப்படிங்கிறத நீங்க அறிவியல் பூர்வமா தெரிஞ்சுக்கிறதுக்கு 5 விஷயங்கள் இருக்கு. அதை இப்போ நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து. ஸோ இந்த தேனில் பார்த்தீங்கன்னா மிக குறுகிய அளவான நீர்ச்சத்து மட்டும்தான் இருக்குது. ஸோ வாட்டர் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 17லிருந்து 18% தான் இந்த வாட்டர் கண்டென்ட் தேனில் இருக்குது. ஸோ இந்த வாட்டர் கண்டென்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால பூஞ்சைகள், பாக்டீரியாக்கள், அதாவது நுண்ணுயிரிகள் வாழ தகுதியற்றதா இந்த தேனானது உருவாயிருது. இப்போ நம்ம சமைக்கிற உணவுப் பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல நாட்கள் வந்து நம்ம வைக்க முடியாது.
ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த வாட்டர் கண்டென்ட்டில் நுண்ணுயிரிகளான பாக்டீரியா, பூஞ்சைகள் இதெல்லாமே வந்து நல்லா வளர்ந்துடும். அதனால அது எல்லாமே வந்து சாப்பிட தகுதியின்மையாக இருக்கும். ஸோ வாட்டர் கண்டென்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறனால தான் தேனில் பார்த்தீங்க அப்படின்னா பாக்டீரியங்களும் பூஞ்சைகளும் வளர முடியாத சூழ்நிலையாக இருக்குது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா தேனானது ரொம்ப நாட்கள் வந்து கெடாமல் இருக்குது. இப்போ நுண்ணுயிரிகள் வந்து ரொம்ப வளரணும் அப்படின்னா, இல்லை அதில் வாழணும் அப்படின்னா அதில் அதிகப்படியான நீர்ச்சத்து இருந்தால் மட்டும்தான் அதுகனால அதிகமாக வளர முடியும். அப்போ தான் உணவுப் பொருள் வந்து கெட்டு போகும். இந்த தேனோட pH தன்மை பார்த்தீங்கன்னா 3.2லேருந்து 4.5 வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பாக்டீரியானாலேயோ இல்லை பூஞ்சைகள்னாலேயோ வளர முடியாது. அதனாலையும் தேன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்கள் வந்து கெடாமல் இருக்குது. அடுத்தது வந்து சர்க்கரையோட அளவு. இந்த தேனில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான குளுக்கோஸும் ஃப்ரக்டோஸும் வந்து கலந்துருக்குது. ஸோ இப்போ ஒரு பொருள் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல அதிகமான சர்க்கரையோ இல்லை அதிகமான உப்பையோ நீங்கள் போட்டுட்டிங்கன்னா போதும். அதாவது அந்த திரவம் பார்த்தீங்க அப்படின்னா தெவிட்டிய கரைசலாக மாறிடுச்சு அப்படின்னா நமக்கு அந்த ஆஸ்மாட்டிக் ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆயிரும். இந்த ஆஸ்மாட்டிக் ப்ரெஷர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எந்த ஒரு பொருளும் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகாத முடியாதபடி அந்த கரைசலில் இருக்கும். ஸோ அந்த ப்ரெஷர் இந்த தேனில் இருக்கிறதுனால நமக்கு இந்த பாக்டீரியாவோ இல்லை பூஞ்சைகளோ வளர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் போயிடுது. ஸோ நீர் இழப்பால தான் இந்த பாக்டீரியாவோ இல்லை பூஞ்சைகளும் பார்த்தீங்கன்னா வளர முடியாத சூழ்நிலையில இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி இந்த ஆஸ்மாட்டிக் ப்ரெஷரும் ஒரு காரணமாக இருக்குது. பொதுவாக தேனீக்கள் வந்து தேனை சேகரிக்கும் போது அதோட கூட்டில் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் ஆக்சிடேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைமை வந்து உருவாக்கிடுது. இந்த என்சைமானது ரொம்ப நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேர்மத்தை இந்த தேனில் உருவாக்கிடுது. ஸோ இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த கிருமி நாசினின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு சொல்யூஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இயற்கையாகவே கிருமிகளை நீக்கம் செய்யக்கூடிய ஒரு சொல்யூஷன் தேனில் இருக்கிறதுனால தான் அந்த தேனானது ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமல் இருக்குது. தேனில் ஒரு படலை மாதிரி அந்த தேனீக்கள் எல்லாம் வந்து ஒரு வேக்ஸ் மாதிரி கிரியேட் பண்ணிடுது. ஸோ இந்த வேக்ஸ் இருக்கிறதுனால நமக்கு ஈரப்பதமோ இல்லை காற்றோ பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரி ஆக முடியாத மாதிரி இருக்குது. அதனால இந்த வாட்டர் கண்டென்ட்டோட அளவு பார்த்தீங்கன்னா கம்மியாயிருது. ஸோ இந்த வேக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா தேன் வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த 3000 வருடம் பழமையான தேன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பானையில் அந்த கல்லறையில் இருந்தபோது நல்லா க்ளோஸ் பண்ணி இருந்திருக்குது. அப்படி க்ளோஸ் பண்ணி இருந்ததுனால வாட்டர் கண்டென்ட் உள்ளே போக முடியல. இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு, வேக்ஸு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 3000 வருடம் ஆனாலுமே அந்த தேனை வந்து உண்ணக்கூடிய அளவில் இன்னுமுமே வச்சிருந்துருக்குது. ஸோ எகிப்தில் கண்டுபிடிக்கப்பட்ட 3000 வருடங்களுக்கு முந்தைய தேனானது எப்படி உண்ணத்தகுந்த அளவில் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான அறிவியல் விளக்கம் உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.